ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கான செம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அபிராமியும் தீபாவும் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு தெரிஞ்ச பெண் சாமியார் வந்திருப்பாங்க. அந்த பெண் சாமியார்கிட்ட பார்த்தீங்கன்னா தீபா கல்யாண நாளுக்கான தேதி வந்து குறிச்சிட்டு வந்திருப்பாங்க. தேதியை குறிச்சிட்டு வந்த உடனே அபிராமி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க சம்மந்தி தர்மலிங்கத்துக்கிட்ட சொல்லுவாங்க, சம்மந்தி இந்த மாதிரி தீபாவுக்கு வந்து கல்யாணம் ஏற்பாடு பண்ண போகிறேன், நான் வந்து தீபாவை அழைச்சிக்கிட்டு கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கே தீபாவுக்கு தெரிஞ்ச பெண் சாமியார் இருந்தாங்க. அந்த பெண் சாமியார் தான் தீபாவோட உயிரையே காப்பாற்றினது. இப்போ அந்த சாமியார் தான் தீபாவுக்கே நாள் குறித்து கொடுத்துருக்காங்க. அதனால சம்மந்தி இதில் வந்து எந்த பிரச்சனையுமே வராது சம்மந்தி, தீபாவோட கல்யாணத்தை நம்ம வந்து ரொம்பவே கிராண்டாக பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கத்துக்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தர்மலிங்கம் வந்து அபிராமி கிட்ட சொல்லுவாங்க, சம்மந்தி எனக்கு என்னமோ உங்களை நினச்சதான் பயமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து ஜோசியர்கிட்ட ஜாதகம் பார்க்க போகும்போது அந்த ஜோசியர் சொன்னாங்க, தீபா கழுத்துல வந்து மறுபடியும் தாலி ஏறினுச்சுன்னா அது வந்து உங்களோட உயிருக்கே ஆபத்துன்னு சொன்னாங்க சம்மந்தி, எங்களுக்கு அதை நினைக்கும் போது தான் பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கம் வந்து அபிராமி கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு அபிராமி வந்து சொல்லுவாங்க, சம்மந்தி நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. அந்த பெண் சாமியார் வந்து சாதாரண சாமியார் இல்லை, அவங்க சொன்னால் அப்படியே பழிக்கும். அதனால் கண்டிப்பாக அவங்க நாள் குறித்து கொடுத்துருக்காங்க. அந்த நாளில் நம்ம தீபா கல்யாணத்தை வந்து நான் பண்ண தான் போகிறேன். என்ன நடந்தாலும் நான் கண்டிப்பாக பண்ணியே தீர்வேன். நீங்கள் வேணும்னா பாருங்கள், எதுவுமே நம்மளுக்கெல்லாம் நடக்காது, நல்லதே தான் நடக்கும் சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தர்மலிங்கமும் ஜானகியும் ரொம்பவே குழப்பத்தில் இருப்பாங்க. அப்போ ஒருவேளை அந்த சாமியார் வந்து நம்மக்கிட்ட பொய் சொல்லியிருப்பானோ, சம்மந்தி என்னடான்னா இப்படி சொல்லிட்டு போகிறாங்களே, சரி ஜானகி என்ன தான் நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவுக்கும் கார்த்திக்கும் தேவையான கல்யாண ஏற்பாடு எல்லாமே ரொம்பவே சூப்பராக நடந்துக்கிட்டு இருக்கும் கிராண்டாக. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு ரம்யாவுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. என்னடி அம்மு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, சீக்கிரம் வீட்டுக்கு வா, இங்கே கல்யாண ஏற்பாடு எல்லாமே எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது, எல்லாருமே வந்துக்கிட்டு இருக்காங்க, ஒன்றா தான் ஆளையே காணோம், இவ்வளோ நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரம்யா சொல்லுவாங்க, தீபா இன்னும் நான் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும்டி, நான் கிளம்பிட்டேன்டி வீட்டில் இருந்து, எப்படியும் நான் கார் எடுத்துக்கிட்டேன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே அந்த மண்டபத்துக்கு வந்துடும்டி அப்படிங்கிற மாதிரி ரம்யா சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சுடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ரொம்பவே பதட்டத்தோடு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து கார்த்தியோட ஃப்ரெண்டு வந்து அவங்களுக்கு கால் பண்ணுவாங்க. கார்த்தி இந்த மாதிரி நீ வெங்கையாவை போய்த்து அடித்து கேட்டில்ல, வெங்கையா வந்து அப்போதைக்கு உண்மையை சொல்லல, அது யார் என்னன்னு தெரிஞ்சு போய்த்து அதை எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஒரு எவிடன்ஸாக ஒரு பையன்கிட்ட கொடுத்து அனுப்பிவிட்ருக்கேன், நீ வேணும்னா பாரு, அந்த பையன் கரெக்டாக மண்டபத்துக்கு கொண்டுட்டு வந்துடுவான், அதில் வந்து யார் என்னன்னு எல்லா எவிடன்ஸும் இருக்குது, அதில் அவங்களோட ஃபோட்டோவுமே இருக்குதான், நான் எதையுமே பார்க்கல, அதை நீ எதுக்கும் செக் பண்ணி பார்த்துக்க அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்தியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பரபரப்பாக ஆவலோடு இருப்பாங்க. யார் என்னென்னு தெரிஞ்சுக்கணும், ஒருவேளை இது வந்து ரியா பண்ணின வேலையா இல்லை வேறு யாரும் பண்ணியிருப்பாங்களா, எதுக்காக நம்ம தீபா அழைச்சி கொண்டு போய்த்து செங்கல்பட்டில் வச்சு இப்படியெல்லாம் பண்ணுனாங்க பரிகாரங்கிற பேரில், கூட ரம்யா மட்டும்தானே போனாங்க, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பத்தில் இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு வந்து மேக்கப்லாம் ரொம்பவே சூப்பராக நடந்துக்கிட்டு இருக்கும். மீனாட்சி மைதிலியும் அவங்க பார்த்தீங்கன்னா மேக்கப்லாம் பண்ணி விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து கேட்பாங்க, தீபா நான் எடுத்து கொடுத்த சேரியை தானே நீ கட்டிட்டு வர போகிற அப்படின்னு. அதுக்கு உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, ஆமாத்த நீங்கள் செலக்ட் பண்ண சேரி தான், அந்த சேரி எனக்கு எப்படி தான் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே அபிராமி வந்து சொல்லுவாங்க, தீபா இந்த சேரியை மட்டும் நீ கட்டிட்டு வந்தீங்கன்னா பார்க்குறதுக்கே மகாலட்சுமி மாதிரி இருக்கும் தீபா, நீ கண்டிப்பாக இதை கட்டிட்டு வரணும், அங்கே இருக்கவங்க எல்லாருமே இதை பார்த்துட்டு ரொம்பவே அசந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க.
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கார்த்தியுமே ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே கார்த்தியை பார்த்துட்டு மைதிலி வந்து சொல்லுவாங்க, இந்த ட்ரெஸ்ஸில் வந்து நீங்கள் சூப்பராக இருக்கீங்க கார்த்தி, கண்டிப்பாக இந்த ட்ரெஸ்ஸில் மட்டும் உங்களை தீபா வந்து பார்த்தாங்கன்னா தீபாவுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சி போயிடும் அப்படிங்கிற மாதிரி மைதிலி வந்து கார்த்தியை வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தீபா வந்து மீனாட்சி கிட்ட சொல்லுவாங்க, மீனாட்சி அக்கா நீங்கள் எனக்கு மட்டும் மேக்கப் போட்டுவிட்டா பத்தாது, அத்தை அபிராமி அத்தைக்குமே நீங்கள் மேக்கப் போட்டு விடுங்க அப்படிம்பாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து சொல்லுவாங்க, தீபா உனக்கும் கார்த்திக்கும் தான் அங்கே மேரேஜ் நடக்க போகுது, அங்கே வரவங்க எல்லாருமே உன்னே கார்த்தியும் தான் பார்க்க போகிறாங்க, அதனால் நீ தான் தீபா அழகாக இருக்கணும், அதனால் உனக்கு தான் மேக்கப் போடணும் அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து சொல்லுவாங்க, அப்படிலாம் இல்லத்தை, நீங்கள் வந்து என்னோட அத்தை, வரவங்க எல்லாருமே உங்களையும் பார்ப்பாங்க, அதனால் நீங்களுமே க்யூட்டாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மீனாட்சி, மைதிலி, தீபா மூணு பேருமே சேர்ந்துக்கிட்டு அபிராமிக்கு மேக்கப்லாம் போட்டு லிப்டிக்கெல்லாம் போட்டு விடுவாங்க. அப்போ உடனே மீனாட்சி சொல்லுவாங்க அபிராமி கிட்ட, அத்தை உங்களை பார்க்கும்போது தீபாவோட நீங்கள் தான் சூப்பராக இருக்கிறீங்க, ரொம்பவே க்யூட்டாக இருக்கிறீங்க அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இதை கேட்டுட்டு அபிராமி வந்து ரொம்பவே வெக்கப்படுவாங்க. உங்களுக்கு ஓட்டுறதுக்கு நான் தான் கிடச்சிக்கிட்டேன்னா நீங்கள் என்னையே கேள்வி பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து அந்த இடத்துல ரொம்பவே வெக்கப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்தையுமே பார்க்குற ஐஸ்வர்யா என்ன பண்ணுவாங்கன்னா செமையாக வயித்தெரிச்சலில் இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து ஐஸ்வர்யாவோட அம்மா ராஜேஸ்வரி வந்து கால் பண்ணுவாங்க. என்ன ஐஸ்வர்யா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க. இந்த கொடுமையெல்லாம் எப்படி சொல்கிறது, இங்கே பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு வந்து மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தீபா என்னடான்னா அவங்க அத்தை அபிராமிக்கு வந்து மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் என் கண்ணால் பார்க்கணும்னு என் தலை விதியாக இருக்குது, என்ன பண்ணுறது, இன்னைக்கு என்னடான்னா கார்த்திக்கும் தீபாவுக்கும் அந்த கல்யாணம் வேற நடக்க போகுது அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து ராஜேஸ்வரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே ராஜேஸ்வரி வந்து ஐஸ்வர்யா கிட்ட கேட்பாங்க, அந்த ரம்யா தான் கார்த்திக் வந்து லவ் பண்ணுறான்னு சொன்னியா, அப்போ கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை வந்து க ரம்யா வந்து எப்படியாவது தடுத்து நிறுத்துவாளே, அவள் எப்படி நிறுத்தாமல் இருக்க போகிறா, இதுக்கு ஏதாச்சும் பிளான் பண்ணியிருப்பாளே அப்படிங்கிற மாதிரி ராஜேஸ்வரி வந்து ஐஸ்வர்யா கிட்ட கேட்பாங்க. அதுக்கு உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க, அதாம்மா எனக்கும் ஒன்றும் புரியலை, கண்டிப்பாக அந்த ரம்யா வந்து ஏதாச்சும் பிளான் பண்ணி வச்சிருப்பா, நீ வேணா பாரு, இன்னைக்கு கார்த்திக்கும் தீபாவுக்கும் நடக்கிற கல்யாணத்தை எப்படியாவது அவள் தடுத்து நிறுத்திடுவா, ஏன்னா கார்த்திக் வந்து அவள் ரொம்பவே லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா, கார்த்தி மேலே வந்து செம்ம பைத்தியமாக இருக்கிறா அந்த ரம்யா. இவ்வளோத்துக்கும் காரணம் யார், நான் மட்டும்தாம்மா, நான் தான் இல்லாத புள்ளத்தையெல்லாம் சொல்லி அந்த ரம்யா வந்து ரொம்பவே ஏற்றி விட்டேன், அதனால தான் இப்போ அந்த ரம்யா வந்து சைக்கோவாக கார்த்திக் பின்னாடி வந்து சுற்றிக்கிட்டு இருக்கா, அதனால் எப்படியும் கார்த்திக் வந்து அந்த ரம்யா வந்து அடையாமல் விட மாட்டா, நீ வேணும்னா பாரு, இந்த கல்யாணம் வந்து கண்டிப்பாக நடக்கவே நடக்காது பாரு, ஏன்னா ரம்யா கிளம்பி நேராக இங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கா, அவள் மட்டும் வந்தானா ஏதாச்சும் பிளான் பண்ணி இந்த கல்யாணத்தை வந்து நிறுத்திடுவாமா, போன வாட்டியே தீபாவோட தாலியை எடுத்து வச்சுக்கிட்டு அவள் தான் நிறுத்தினது, இப்போ மறுபடியும் நாள் குறித்து இந்த தீபாவோட கல்யாணம் நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த வாட்டியும் கண்டிப்பாக அந்த ரம்யா வந்து நிறுத்திடுவான்னு எனக்கு தோணுது, சரிம்மா நான் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு உங்களுக்கு நான் கால் பண்ணி சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ஃபோனை வந்து வச்சுடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தீபா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு ரம்யாவுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. என்னடி அம்மோ இவ்வளோ நேரம் ஆச்சு, நீ என்ன தாண்டி பண்ணிக்கிட்டு இருக்க, கிளம்பிட்டியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் நான் உள்ளே வந்துடுவேன்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சுடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து தீபா கிட்ட கேட்பாங்க, நீ எதுக்கு தீபா சும்மா சும்மா அந்த ரம்யாவுக்கு வந்து கால் பண்ணிக்கிட்டு இருக்க, அவளுக்கு கல்யாணத்துக்கு வரத்துக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அவள் வர போகிறா, நீ எதுக்கு தேவையில்லாமல் கால் பண்ணிக்கிட்டு இருக்க, ஏன் அந்த ரம்யா மட்டும் வரலன்னா நம்ம கல்யாணம் என்ன நின்னா போக போகுது, எப்படியாவது நடக்க தானே போகுது, போன வாட்டியே அவள் வந்ததுனால தான் தாலியை வேற எடுத்து வச்சுக்கிட்டா, இந்த வாட்டி அவள் வராமல் இருக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி மைதிலி வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, அக்கா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அவள் என்னதான் இருந்தாலும் அவள் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவள் வந்து அப்படியெல்லாம் பண்ண மாட்டாக்கா, ஏதோ தெரியாதனமாக போன வாட்டி அவள் அப்படி பண்ணிட்டா, இந்த வாட்டி அப்படியெல்லாம் பண்ண மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு உடனே மைதிலி வந்து சொல்லுவாங்க, தீபா நீ தான் அவளை கண்மூடித்தனமாக நம்பிக்கிட்டு இருக்க, அவளோட உண்மையான சுயரூபம் வந்து உனக்கு வந்து இப்போ தெரியாது, அது எப்போ தெரிய வருமோ நீ அப்போ தான் புரிஞ்சுக்கிடுவேன்.
நீ மொதல் அந்த ரம்யாவை நம்புறதே விட்டுரு, அவள் தான் போன வாட்டி வந்ததுனால தான் அந்த கல்யாணமே நின்று போணுச்சு, இந்த வாட்டி அவள் வராமல் இருக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி மைதிலி வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து சொல்லுவாங்க, சரிக்கா இப்போதைக்கு அந்த பிரச்சனையை விடுங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து கேட்பாங்க, தீபா மைதிலி தான் அந்த அளவுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கல, நீ எதுக்கு மைதிலி வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து கேட்பாங்க தீபா கிட்ட. அந்த நேரம் பார்த்து ரம்யாவும் ஒரு வழியாக மண்டபத்துக்கு வந்துடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த ரூமுக்குள்ளேயும் வந்துடுவாங்க. அதை பார்த்த உடனே மைதிலியும் மீனாட்சியும் ரொம்பவே டென்ஷன் ஆயிடுவாங்க. இந்த வந்துட்டா பாரு நந்தி மாதிரி, இப்போ வந்தாலே தான் விளங்காது, சரி தீபா நீ ரம்யா கூட பேசிக்கிட்டு நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி மைதிலியும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து சொல்லுவாங்க மைதிலி கிட்ட, மைதிலி கண்டிப்பாக அந்த ரம்யா வந்து இங்கே வந்திருக்கிறான்னா அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு தான் வந்திருப்பா, அதனால் இவளை சும்மாவே விடக்கூடாது, இவளை வந்து நம்ம ரொம்பவே கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கணும், ஏன்னா இவ என்ன வேணாலும் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தர்மலிங்கமும் ஜானகியும் ரொம்பவே டென்ஷனாக இருப்பாங்க. எனக்கு என்னமோ ரொம்பவே பயமாக இருக்குதுங்க, மறுபடியும் ரெண்டாவது தடவையும் நம்ம தீபாவோட கல்யாணம் வந்து நின்று போயிருமோன்னு அதை நினச்சானே எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஜானகி வந்து சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தர்மலிங்கம் வந்து சொல்லுவாங்க, அதான் நம்ம சம்மந்தி வந்து பெண் சாமியார்கிட்டயே நாலு குறிச்சி வாங்கிட்டு வந்தோன்னு சொன்னாங்கல்ல, அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக எதுவுமே நடக்காது ஜானகி, நீ எதுக்கும் பயப்படாத அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கம் வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து ரம்யாவை பார்த்த உடனே, வா ரம்யா எப்போ வந்தா, நீ காலையிலே வருவான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஏன் இவ்வளோ லேட்டாச்சு? அது சரி ரம்யா நீ மட்டும் தான் வந்திருக்க, அப்பா அழைச்சிட்டு வரலையா அப்படின்னு அபிராமி வந்து கேட்பாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, அப்பானால தான் ஆண்டி இவ்வளோ லேட் ஆகிட்டு, அப்பாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை, அதனால தான் கூட இருந்து அப்பாவுக்கு டேப்லெட்லாம் கொடுத்துட்டு வரதுனால ரொம்பவே லேட் ஆகிட்டு, இல்லைனா நான் மார்னிங்கே வந்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ரம்யா பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்கள பார்த்து மீனாட்சியும் மைதிலியும் ரொம்பவே முறைச்சிக்கிட்டு செம்ம கோவத்தில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் அழைச்சிக்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. கார்த்திக்கும் தீபாவும் பார்த்தீங்கன்னா மணமேடையில் கொண்டாந்து உட்கார வைப்பாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷனில் இருப்பாங்க. சரி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எப்படியும் தீபா கழுத்தில் வந்து இந்த கார்த்தி வந்து தாலி கட்டிடுவானே, இதை எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தணுமே அப்படின்ட்டு அவங்க பார்த்தீங்கன்னா செம்ம பிளானோட அங்கே வந்திருப்பாங்க. கார்த்தி இப்போ பாருங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நான் பண்ண போகிற காரியத்தில் கண்டிப்பாக நீங்களே என் கழுத்தில் தாலி கட்ட போகிறீங்க, தீபா கொஞ்சம் நேரத்தில் அந்த இடத்துல இல்லாமையே போகிறா, தீபாவோட உயிரே போப்பது கார்த்தி, அதுக்கப்புறம் பாருங்கள் நீங்கள் இந்த ரம்யா தான் உலகம், அந்த ரம்யா இல்லைன்னா நான் இல்லைன்னு உங்கள் வாயாலேயே நான் சொல்ல வைக்கலைன்னா இல்லையான்னு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து அந்த இடத்துல ரொம்பவே மோசமாக யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா சில ஆட்கள் எல்லாமே செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் வந்துடுவாங்க. அப்போ உடனே கால் பண்ணி கேட்பாங்க, ஏன்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் கரெக்டாக பண்ணிவிடுங்க, சரியான நேரத்தில் அந்த தீபா வந்து நீங்கள் இங்கேருந்து கடத்திக்கிட்டு போயிடணும், கடத்திக்கிட்டு போய்ட்டு அவள் உயிரையே எடுத்தாலும் எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. மீனாட்சி வந்து பார்த்துட்டு மைதிலி சொல்லுவாங்க, அந்த தீபா பற்றியா ஃபோன் பண்ணி அடிக்கடி யாருக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கா, அவளோட நடவடிக்கையே சரியில்லை, அவளை ஏதாச்சும் பண்ணணும், ஆனால் அந்த மண்டபத்துக்கும் நிறைய பேர் வித்தியாசமாக வந்திருக்காங்க, அதை நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்பவே டவுட்டாக இருக்குது மைதிலி அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே மைதிலி வந்து சொல்லுவாங்க, அப்போனா எனக்கு ஒரு ஐடியா தோணுது, இந்த ரம்யா வந்து நம்ம எப்படியாவது தனியாக ஒரு ரூமுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம்னா அந்த ரூம்லேயே வச்சு அவளை அடைச்சி போட்டுட்டோம்னா எப்படியாவது தீபா கல்யாணம் வந்து நல்லபடியாக நடந்துடும், அதுக்கப்புறம் வேணா கூட இந்த ரம்யா வந்து ரூம்லேருந்து திறந்து விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து மீனாட்சி கிட்ட சொல்லுவாங்க. மீனாட்சியும் ஓகே மைதிலி, இது எனக்கு என்னமோ ரொம்ப சூப்பர் ஐடியான்னு தோணுது, கண்டிப்பாக அந்த ரம்யா வந்து எப்படியாவது நைஸாக பேசி நீ அழைச்சிட்டு வந்துடு, மேலே இருக்க ரூமில் வச்சு ரம்யா வச்சு லாக் பண்ணிடலாம், அவள் அந்த ரூம்லேயே இருக்கட்டும், கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த ரம்யா வந்து ரூம்லேருந்து திறந்து விடலாம் அப்படிங்கிற மாதிரி மீனாட்சியும் மைதிலியும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து ரம்யா வந்து கூப்பிடுவாங்க, வாங்க மேலே போய்த்து மாடியில் நிறைய திங்ஸ் எல்லாம் இருக்குது அந்த ரூமில், அதை போய்த்து நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு ரம்யா வந்து கூப்பிடுவாங்க.
அப்போ உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, நான் உங்கள் கூடலாம் வரமாட்டேன், போன வாட்டி உங்கள் கூட வந்ததுக்கே நீங்கள் ஜூஸில் ஏதோ மாத்திரையை கலந்து எனக்கு கொடுத்துட்டீங்க, அதுவே பெரிய பிரச்சனையாக போய்த்து, உங்கள் ரெண்டு பேரையும் நான் நம்பவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே மைதிலி வந்து மீனாட்சி கிட்ட சொல்லுவாங்க, என்ன மீனாட்சி இவ வந்து திடீர்னு எப்படி சொல்கிறாளே, இவளை எப்படியாவது நைஸாக வந்து அந்த ரூமுக்கு அழைச்சிட்டு போயிடலான்னு பார்த்தா ரம்யா வந்து ரொம்பவே உஷாராக இருக்கிறாளே, இவளை எப்படியாவது அழைச்சிட்டு போகணும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உடனே மைதிலி பார்த்தீங்கன்னா தீபா தான் உங்களை ரூமுக்கு போய்ட்டு அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வர சொன்னாங்க, அதை எடுத்துக்கிட்டு வரலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலி சேர்ந்து ஒரு வழியாக ரூமுக்கு அழைச்சிக்கிட்டு போயிடுவாங்க. ரூமுக்கு அழைச்சிக்கிட்டு போன உடனே பார்த்தீங்கன்னா மைதிலி என்ன பண்ணுவாங்கன்னா ரம்யாவை பிடிச்சி உள்ளே தள்ளி விடுவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குத்து விளக்கு ஒன்று இருக்கும், அது பார்த்தீங்கன்னா ரம்யாவோட வயத்தில் வந்து குத்திரும். அதை பார்த்த உடனே மீனாட்சி என்ன பண்ணுவாங்கன்னா செமையாக சாக்காயிருவாங்க. என்ன மைதிலி இப்படி பண்ணிட்டேன், இங்கே பாரு அந்த ரம்யாவோட வயத்துலேயே குத்திட்டு இப்போ என்ன பண்ணுறேனே தெரியலையே, ரத்தம் ரத்தம் வேறு ரொம்ப வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ உடனே மைதிலி வந்து சொல்லுவாங்க, இவளுக்கு என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை, இவ இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக தீபா வந்து வாழ விட மாட்டா, இவ செத்தாலும் பிரச்சனை இல்லை, அப்போ தான் தீபா வந்து நிம்மதியாக இருக்க முடியும், இவ அந்த ரூம்லேயே கடந்து சாகட்டும், வா மீனாட்சி நம்ம போயிட்டு தீபாவோட கல்யாணத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உடனே மீனாட்சி வந்து சொல்லுவாங்க, அப்படிலாம் இல்லை மைதிலி, இவளை வந்து இங்கேயே விட்டுட்டு போனோம்னா நம்ம வந்து நல்லா மாட்டிக்கிட்டோம், இவளை ஏதாச்சும் பிளான் பண்ணி இவளை வேற எங்கேயாச்சும் மறைச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டுருவாங்க. அங்கேயே ரம்யாவோட வாயெல்லாம் போத்தி பார்த்தீங்கன்னா ரத்தம்லாம் ஊற்றிக்கிட்டு இருக்கும். அப்படியே ரம்யா பார்த்தீங்கன்னா அழைச்சி கொண்டு போயிட்டு ஒரு பேரலில் வச்சு கொண்டு போய் மூடிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து மேரேஜ் ஃபங்க்ஷனில் நிற்பாங்க. அப்போ தீபா உடனே கேட்பாங்க, எங்கே மீனாட்சிக்கா உங்கள் கூடயே இருந்த அம்முவை காணும் அப்படின்னு. அதுக்கு உடனே மீனாட்சின்னு சொல்லுவாங்க, அம்முக்கு ஏதோ கால் வந்துச்சு, அதான் அவள் தனியாக பேசுறதுக்காக வெளியில் போய்த்தா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவா அப்படின்னு சொன்னதோட தீபாவும் பார்த்தீங்கன்னா சரின்னு கேட்டுட்டு உட்காந்துருப்பாங்க. இங்கே மீனாட்சியும் மைதிலியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதட்டத்தில் இருப்பாங்க. ஒருவேளை வந்து ரம்யா செத்து போயிருப்பாளோ அப்படிங்கிற மாதிரி மைதிலி வந்து கேட்பாங்க மீனாட்சி கிட்ட. அதுக்கு மீனாட்சி உடனே சொல்லுவாங்க, அப்படிலாம் இல்லை மைதிலி, அவள் வயத்தில் வந்து லைட்டாக தான் குத்தி இருந்துச்சு, கண்டிப்பாக அவள் மயக்கத்தில் தான் இருக்கணும், என்ன நடக்குதுன்னு போயிட்டு பார்க்கலாம் லேட்டாக அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற ரூமுக்கு போவாங்க ஃபோன் பேசிக்கிட்டே. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா பேரல் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஆடிக்கிட்டே இருக்கும். உடனே பேரலை திறந்து பார்ப்பாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அப்படியே மயக்க நிலையில் இருப்பாங்க ரத்தத்தோட. அந்த குத்து விளக்கு பார்த்தீங்கன்னா ரம்யா வயத்தில் குத்தி அப்படியே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மீனாட்சியும் மைதிலியும் சொல்லுவாங்க, வா மீனாட்சி எதுக்கு நம்ம போயிட்டு அந்த ரம்யா வந்து எப்படி இருக்கான்னு பார்க்கலாம், ஒருவேளை செத்து செத்து போய்த்தானா பெரிய பிரச்சனை ஆயிரும், அவள் என்ன நிலமையில இருக்கான்னு போயிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியும் மைதிலியும் பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாமல் மேலே இருக்கிற ரூமுக்கு போவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வயத்தில் இருக்க குத்து விளக்கு வந்து ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா மெதுவாக எடுத்துக்கிட்டு இருப்பாங்க ரம்யா வயத்தில் உள்ளதை. அதை வந்து யாருக்குமே தெரியாமல் மைதிலி பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வந்து எடுத்துருவாங்க. அப்போ மீனாட்சி உடனே கேட்பாங்க, எதுக்கு மைதிலி நீ ஃபோட்டோ எடுத்த அப்படின்னு. அதுக்கு உடனே மைதிலி வந்து சொல்லுவாங்க, அது இல்லை மீனாட்சி, கண்டிப்பாக அந்த ஐஸ்வர்யா தான் அந்த ரம்யாவை குத்துனதுன்னு நம்ம எல்லாருக்கிட்டையுமே மாட்டி விட்டுறலாம், அப்போ தான் நம்ம வந்து தப்பிக்கலாம், இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் மாட்டிக்கணும், இந்த ஃபோட்டோ இருக்கிறது நமக்கு ரொம்பவே நல்லது, இதோட எவிடன்ஸாக வச்சு ஒருவேளை நம்ம மாட்டிக்கிட்டோம்னா கூட இந்த ஐஸ்வர்யா தான் வந்து இந்த ரம்யாவை குத்துனா அப்படின்னு நம்ம போலீஸ்கிட்ட வந்து மாட்டி விட்டுறலாம். அப்போ உடனே மீனாட்சி வந்து கேட்பாங்க, ஒருவேளை அவள் பொழைச்சிக்கிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு. அதுக்கு உடனே மைதிலி வந்து சொல்லுவாங்க, அவள் கண்டிப்பாக பொழைச்சிக்க மாட்டா, அவள் நேரம் செத்துருப்பா, நீங்கள் வேணா பாருங்கள், அவள் உடம்புல வந்து உயிரே இல்லை, இவள் அந்த நிலமையில தான் கிடக்கிறா, எனக்கு நல்லாவே தெரியும், ஏன்னா வயத்தில் குத்துனது அந்த மாதிரி குத்தி இருக்குது, இதை வந்து தெரியாதனமாக அந்த ஐஸ்வர்யா போய்ட்டு இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிறா, அவளும் நல்லா மாட்டிக்கிற அந்த ஒரு ஃபோட்டோ போதும் ஐஸ்வர்யா வந்து நம்ம நிரந்தரமாக அந்த வீட்டை விட்டு ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு.
அப்போ தான் மீனாட்சி நம்ம தீபாவோட வாழ்க்கை நல்லா இருக்கும், சரி வாங்க நம்ம போய்ட்டு தீபாவோட கல்யாணத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி பார்த்தீங்கன்னா மீனாட்சி அழைச்சிக்கிட்டே கீழே வந்துருவாங்க. அப்புறமும் பார்த்தீங்கன்னா தீபா கேட்பாங்க, ஏன்னா இன்னும் அம்மு வரலையே அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே மைதிலி வந்து சொல்லுவாங்க, நான் பார்க்கல தீபா அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து சொல்லுவாங்க, நேரமாச்சு நீங்கள் சீக்கிரம் தாலி எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக தீபா கழுத்தில் வந்து தாலி கட்டுவாங்க. தர்மலிங்கமும் ஜானகியும் பார்த்தீங்கன்னா கண்கலங்கிக்கிட்டே தீபாவுக்கு வந்து அச்சத்தை போடுவாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து சொல்லுவாங்க, சம்மந்தி நீங்கள் பார்த்தீங்களா நான் சொன்ன மாதிரியே தீபா கல்யாணத்தை வந்து நல்லபடியாக நடத்தி முடிச்சிட்டேன் பாருங்க, இப்போ உங்கள் ரெண்டு பேருக்கும் சந்தோஷமா அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து தர்மலிங்கத்துக்கிட்டையும் ஜானகிட்டையும் கேட்பாங்க. அப்போ உடனே தர்மலிங்கம் வந்து சொல்லுவாங்க, சம்மந்தி இப்போ தான் சம்மந்தி எங்கள் மனசே ரொம்ப நிம்மதியாக இருக்குது, எப்படியோ எங்கள் பொண்ணோட கல்யாணத்தை நாங்கள் வந்து எங்கள் கண் குளிராக பார்த்துட்டோம் சம்மந்தி, அதுவே எங்களுக்கு போதும் சம்மந்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உடனே அபிராமியும் அப்புறம் என்ன சம்மந்தி, நானும் என்னோட மருமக கல்யாணத்தையும் என்னோட பையனோட கல்யாணத்தையும் நானும் கண் குளிர பார்த்துட்டேன் சம்மந்தி, எனக்கு இதுவே போதும் சம்மந்தி, எப்படியோ தீபாவோட கல்யாணத்தை நான் பார்க்காம இருந்தேன் இவ்வளோ நாளாக, இப்போ என் கண் எதிரியே தீபா கழுத்தில் தாலி கட்டுறதை என் கண் கொள்ள பார்த்துட்டேன், இதுவே எனக்கு சந்தோஷம் தான் சம்மந்தி, எப்படியோ இதே மாதிரி தீபாவும் கார்த்தியும் லைஃப் லாங் சம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து அவங்க சம்மந்திக்கிட்ட சொல்லி ரொம்ப ரெண்டு பேருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தியும் தீபாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கேக்கெல்லாம் கட் பண்ணி ஊட்டி விடுவாங்க. தீபா பார்த்தீங்கன்னா கார்த்தியோட மூஞ்சிலேருந்தே கேக் அள்ளி க்யூட்டாக பூசி விடுவாங்க. கார்த்தியுமே தீபா மூஞ்சில் பூசி விடுவாங்க. ரெண்டு செம்ம சந்தோஷத்தில் இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து ஐஸ்வர்யா என்ன பண்ணுவாங்கன்னா மாடியிலேருந்து சத்தம் போட்டுட்டு ஓடியாருவாங்க, ரம்யாவை யாரோ குத்திட்டாங்க அப்படின்னு. பார்த்தீங்கன்னா எல்லாருமே செம அதிர்ச்சியில் இருப்பாங்க. உடனே தீபா, கார்த்தி, அபிராமி எல்லாருமே போய்த்து மாடிக்கு போய்த்து பார்ப்பாங்க. அங்கே போய்த்து பார்த்தீங்கன்னா ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரத்த வெள்ளத்தில் இறந்து போய் கிடப்பாங்க. அதை பார்த்துட்டு அபிராமி, கார்த்தி ரெண்டு பேருமே செம்மையாக சாக்காயிருவாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து நினைப்பாங்க, இதெல்லாம் பண்ணுனது யாராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே அருண் கேட்பாங்க ஐஸ்வர்யா கிட்ட, நீ எப்படி பார்த்த அப்படின்னு. நான் தான் மேலே மாடிக்கு ஃபோன் பேசிக்கிட்டே இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா பார்த்து அந்த பேரல் வந்து ரத்த வெள்ளத்தோட கிடந்தா. அப்போ பார்த்தா ரம்யா வயத்துலேருந்து ஒரு குத்து விளக்கு குத்தி இருந்துச்சு, நான் தான் அதை பிடுங்கினேன் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே மைதிலி வந்து சொல்லுவாங்க, ஒருவேளை இந்த ஐஸ்வர்யாவே இந்த ரம்யாவை கொண்டு இருந்தால் என்ன, அதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது கார்த்தி அப்படிங்கிற மாதிரி மைதிலியும் மீனாட்சியும் சேர்ந்துக்கிட்டு சொல்லுவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க, அத்தை சத்தியமாக நான் வந்து ரம்யாவை கொல்லலத்தை, அவளை கொல்ற அளவுக்கெல்லாம் எனக்கு அவள் மேலே வந்து எந்த கோபமும் இல்லத்தை, நீங்கள் வீணாக ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என் மேலே பழியை தூக்கி போடாதீங்க, சத்தியமாக ரம்யாவை வந்து நான் கொல்லலை அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி என்ன பண்ணுவாங்கன்னா, சரி இது யார் கொன்னாங்க என்னென்னு நம்ம அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சிக்கலாம், இதுக்கும் போலீஸ் வந்தால் தான் இதை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு கார்த்தி வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீனாட்சியும் மைதிலியும் பேசிக்கிடுவாங்க, ஒருவேளை நம்ம ரெண்டு பேரும் மாட்டிக்கிடுவோமா, அப்படியெல்லாம் மாட்டிக்க மாட்டோம், கண்டிப்பாக அந்த ஃபோட்டோ இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக இது ஐஸ்வர்யா தான் பண்ணுனான்னு நம்ம எப்படியாவது போலீஸை நம்ப வச்சிடணும், ஏன்னா இங்கே வந்து எந்த சிசிடிவி கேமராவுமே இல்லை, நம்ம வந்து கொல்லுனத்துக்கான எந்த அடையாளமுமே இல்லை, அதனால் கண்டிப்பாக இந்த ஐஸ்வர்யா வந்து நல்லா மாட்டிக்கிடுவா, ஐஸ்வர்யா வந்து நம்ம எப்படியாவது கம்பியான வச்சிடணும், ஏன்னா ஐஸ்வர்யா வந்து அந்த வீட்டில் இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வீ குடும்பமே நல்லா இருக்காது, நீ எதுக்கும் கவலைப்படாத மீனாட்சி, கண்டிப்பாக இந்த ஐஸ்வர்யா வந்து கம்பியான வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி மைதிலி வந்து மீனாட்சி கிட்ட ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருப்பாங்க, அம்மு என்னை விட்டுட்டு போயிட்டேடி, கார்த்தி சார் இது யார் சார் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கார்த்திக்கிட்ட வந்து கேட்பாங்க.